ஆஹ் ராணவ் வந்து ஆஹ் மூடிட்டு போவோ ஏதோ ஒண்ணு சொல் சொல்லும் போது பிரச்சனையாகி ஜாக்லின் ரெஸ்பாண்ட் பண்ணும் போது ஜாக்லின் கிட்ட தான் சாரி கேட்கிறாரு. நல்லா வாட்ச் பண்ணுங்க. ராணவ் வந்து சாரி கேட்கறது யாருக்கிட்ட?
ஜாக்லின் கேட்டதான்.
சவுண்ட் எதுக்கு? உன் சாரியும் வேணாம் உன் பூரியும் வேணாம்னாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ராணவ் அவர்களுடைய கழுத்தை வந்து ரயான் வந்து பிடிக்கிறத மாதிரியும், ராணவ் அவர்கள் வந்து ஜெஃப்ரியோடைய உடம்பை டைட்டா மலைப்பாம்பு மாதிரி சுத்துற மாதிரியும், பட் வெறும் உடம்பை மட்டும் பிடிக்காம அந்த ஜெஃப்ரியோடைய பா டாலையும் பிடிச்ச மாதிரியும் ஒரு பிரச்சனை நடக்குது. இதுல சோக்கிங் பண்ற சீன்கள்லாம் நடக்குது. சோக்கிங்னா கழுத்தை நெரிப்பது போல, உடம்பை நெரிப்பது போல, it's again choking அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த வார்த்தை பொதுவா. ஓகேவா? நம்ம மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுற மாதிரி செய்யும் அனைத்து விஷயங்களும். இந்த பக்கம் பார்த்தா மஞ்சரி அவர்களையும் ரயான் போய் பிடிச்சிருக்காரு. அதே கான்டெக்ட்ல ரயான் மேல ரெண்டு கேஸ், இப்ப ராணவ மேல ஒரு கேஸ் எழுதிக்கலாம்.
ம். ம்.
கரெக்டா? முத்துக்குமரனுக்கு மஞ்சரியை காப்பாற்றணும்னு அவர் நினைக்கிறது தான் பிரச்சனையாவே நான் பார்க்கிறேன். நான் ஒரு தனி பிளேயர், நான் ஒரு தனி பிளேயர்னு சொல்லிட்டு இருந்த முத்துக்குமரனுக்கு இப்ப குரூப் பிளேயரா பார்க்க முடியுது. மஞ்சரி முத்துக்குமரனை காப்பாத்தலையே, முத்துக்குமரனுடைய அந்த கேம் பிளே வந்து ரொம்ப மாறி போதோ. முத்துக்குமரனுக்கு அருணுக்கு தான் முத்துக்குமரன் மேல ஒரு வன்மம் இருந்துச்சுன்றதை நம்மளால பார்க்க உணர முடிஞ்சாலும் பார்க்க முடிஞ்சாலும் முத்துக்குமரனுக்கும் இப்ப அந்த வீட்டுல எது நடந்தாலும் அருண், அருணுக்கு எது நடந்தாலும் முத்துக்குமரன். அந்த வீட்டுல பேச காணாம போனா கூட அருண் முத்துக்குமரன் பேரை தான் சொல்லுவாங்க. ஜாக்லின் சொல்றதுல எனக்கு எந்த வித தவறான விஷயமாவும் தெரியல. நான் வந்து அடிச்சுட்டு வந்துட்டு சாரி கேட்கவா, கன்னத்துல சப்பர் வச்சு சாரி கேட்கவான்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். ஒரு ராணவ் தவறு செஞ்சு விட்டு சாரி கேட்கறத ராணவ் வந்து நிறைய இடத்துல பொழப்ப வச்சு most most of the aggressive பிளேவா நான் ரயானா தான் சொல்லுவேன்.
ரயானா. ஓகே.
ஆனா ராணவுடைய கண்ட்ரோல் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 தவறா இருக்கு. அண்ட் இதை கெத்துன்னு ராணவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ண மஞ்சரி நிறைய வாட்டி சாரி கேட்டு கூட சிவகுமார் வந்து காம்ப்ரமைஸ் ஆகல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சிவகுமார் அவர்கள் வந்து மஞ்சரியோடைய விஷயத்தினால மட்டும்தான் அவ்வளவு அவுட் பர்ஸ்ட் ஆயிருக்காங்க நீங்க பாக்குறீங்களா? இல்ல சிவகுமார் இவ்வளவு நாளா பைலப் பண்ணி பைலப் பண்ணி பைலப் பண்ணி எல்லாரும் அவரை ஓரங்கட்டி, எல்லாரும் அவரை காயப்படுத்தி, எல்லாரும் அவரை வந்து ஒரு மாதிரி மனதளவுல புண்படுத்துனதுனால இன்னைக்கு மொத்தமா சேர்த்து வெடிச்சிட்டாரு. ஆனா சிவகுமார் அவர்கள் மஞ்சரிக்காக மட்டும் இதை நடந்து பண்ணல. ஏன்னா மஞ்சரிக்கும் பவித்ராக்கும் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது அவங்களோட டிஸ்கஷன்ல இவர் சிவகுமார் உள்ள வராருன்னா அவருக்கு கடந்த ரெண்டு நாளாவே இந்த எவிக்ஷன்ல வெளில போயிடுவோன்ற பயம் அதிகரிச்சிருச்சு.
இன்னைக்கு நடந்த நானும் பொம்மை நீயும் பொம்மையில இந்த சத்யாவுடைய பொம்மையை மட்டும் யாருமே மதிக்கல அப்படின்றது தெரிய தெரியப்பட்டிருக்கு வெளியில. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சத்யாவையும் மதிக்கல, சத்யா பொம்மையும் மதிக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா யாருமே அந்த பொம்மையை தூக்கல.
இப்ப நான் என்ன கேக்குறேன், சத்யான்ற பொம்மை வீட்டுக்குள்ள ரொம்ப நாளா இருக்கு, ஐம்பத்தி நாலு நாளா.
ம்.
அந்த பொம்மை ஒண்ணுமே செய்யலன்றது நம்மளுக்கும் தெரியும். அந்த பொம்மையை வெளில தூக்கணும்ன்றத கூட நம்ம யாரும் மதிக்கல, அதை பத்தி நம்ம யாருமே பேசல. ஆனா அது ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்ல சத்யா பொம்மை யாரும் மதிக்கலன்றத பிரச்சனையா பேசுறீங்க. தர்ஷிகா பொம்மையே விட்டுட்டு ஜாக்கெட் பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு சுத்துறவர் தான் நம்ம விஷால்.
அது வன்மம், காதல் இல்லை.
காதல் ஒன்றுதான் அனாதை, வன்மம் விஷாலோட தான் சுத்திட்டு இருக்கு.
ஓகே. ம்.
அதனால அதை விட்டுருங்க, ஓகேவா?
ம்.
சோ சத்யாவை வந்து is a good soul. அவருக்கு எதிரியும் கிடையாது, ஃப்ரெண்டும் கிடையாது. அவர் பாட்டு தனியா இருக்காரு. அதனால வீட்டுல விட்டாங்க.
பட் இருந்தா
அடுத்து அடுத்து என்ன நடந்துச்சு?
ஒரு நிமிஷம். அடுத்து அப்படி ஸ்ட்ரைட்
அதாவது ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒன்றரை மணி நேரம் பேச சொல்லக்கூடாது. சத்யாவே அதை பத்தி ஃபீல் பண்ணல. அவர் ஜாலியா ஸ்போர்ட்டிவா ஓரமா போய் உட்காந்துட்டாரு ஜாக்கெட் பக்கத்துல. நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க?
நம்ம இப்போ புயலே வரலையா சார்? ஆனா அந்த புயல்
அவரே ரெண்டு வாட்டி அவர் பொம்மையை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு வெறுப்புல இருக்காரு படத்தை.
ஆமா, பாவம் பார்க்கும் போது கஷ்டமா இருந்தது.
ஆமாங்க, பின்ன என்ன, ஆறு அடிக்கு தோண்டி ஒரு பொம்மையை ஒளிச்சு வச்சா அவர் பொம்மையை கரெக்டா போய் எடுத்து வந்துடுறாரு. ஐயா இது உங்க பேர் போட்ட பொம்மையை எடுக்கிற கேம் இல்லையானா புரியல. அவசர அவசரமா எடுத்துட்டு எழுத்து குட்டி படுத்து திரும்புறதுக்குள்ள அடுத்த எல்லாரும் அவன் பொருள் எடுத்து போய் வச்சிடறான். மனுஷ கையில தனியா இருக்கு. என்னத்த பண்றது?
Very bad. Okay, but still இந்த ஜாக்லின் அண்ட் விஷால் இவங்க ரெண்டு பேருடைய பொம்மை வந்துட்டு ஹோல்டுல வைக்கப்பட்டு ஒரு ரொம்ப நேரம் போச்சு இந்த கேம். அந்த கேம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா,
நல்ல கேம் பிளேயா?
அது ஆக்சுவலா சத்யா கையில தான் இருந்துச்சு.
ஆமா, சத்யா கையில தான் இருந்துச்சு.
இந்த பக்கம் சாச்சலா கையில இருந்துச்சு.
ம் ம்.
ஆஹ் அது ரொம்ப நேரம் ஹோல்டு போச்சு. இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, மறுபடியும் ஒரு நாலு அவர் அஞ்சு அவர் ஆறு அவர் போய் யாரு வந்து ஆத்திரத்தை அடக்குறாங்க, யாரை வந்து அப்படி அடக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் போகணும்னு நினைச்சாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, ரெண்டு பேரும் வெளில போங்க அப்படின்னு பிக் பாஸ் அனுப்புற மாதிரி நம்ம பார்க்க முடிச்சு.
ஓகே. சோ இப்ப நெக்ஸ்ட் வந்துட்டு பிக் பாஸே ஒண்ணு சொல்றாரு, ரொம்ப மொக்கையா விளையாடிட்டே வரீங்க, நானே உங்களுக்கு ஒரு டஃப்பான விஷயம் கொடுக்குறேன், இந்த அவுட் ஆனவங்க கூட கேம்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நீங்க வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு குடுக்குறாரு. குடுத்ததுக்கு அப்புறமும் உம் ரூல்ஸ சொல்றாரு, ஆனா அந்த ரூல்ஸ யாருமே மதிக்கல.
பிட்டிலையும் குதிக்க கூடாதுன்றாப்ல. ஃபர்ஸ்ட் குதிச்சதே நம்ம முத்துக்குமாரன் தான். ரூல்ஸை மதிக்கணும், ரூல்ஸ் புக்ல இருக்கான்னு கேட்டவர் தான்.
ஆமா.
ஆனா அப்ப ஒன் ஹவர் எபிசோட்ல அதை சொல்லல, பட் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல சொன்ன மாதிரி சொல்றாங்க.
ம் ம்.
அந்த பிட்டுக்குள்ள குதிக்க கூடாதுன்றது ஒன் ஹவர் எபிசோட்ல வராது,
ஆமா, வரல. நான் லைவ் பார்த்தேன் நான், அதுல சொன்னாரு பிக் பாஸ்
லைவ்ல சொன்னாரு. ஆனா அதையும் மீறி குதிச்சவர் தான்.
ம்
குதிச்சு ஸ்விம்மிங் பூல்ல இறங்கின மாதிரி ஒரு ஹாப்பியா இருந்தவர் தான் முத்துக்குமரன். ஆனா அவருக்கு ரூல்ஸ் மீறினா கோவம் வரும். ரூல்ஸ் புக்கோடவே சுத்தினாரு முதல் ரெண்டு வாரம். என்னடா தம்பி முத்துக்குமரனை இப்படியே நம்ம அடிக்க வேண்டியதா இருக்கேன்ற கவலைக்கு நான் ரெண்டு நாளா வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இனி ரெண்டு நாளாவே முத்துக்குமரனுடைய செய்கைகள் சரியில்லை. நம்பர் ஒன் முத்துக்குமரனா இருந்தவர் டப்பு டப்பு டப்புன்னு இறங்கி மற்றவர்களை ஏற்றிவிடும் படிக்கட்டா மாறிடுவாரோ
ம்.
அப்படின்ற ஒரு தோணுதலே நிறைய பேருக்கு வந்துச்சு.
ஓகே. சோ அவர் யாருக்கெல்லாம் வழி விடுறாருன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, சொல்லுங்க.
யாருக்கெல்லாம் வாங்க வாங்க நீங்கெல்லாம் மேல வாங்க, நான் கீழே போயிட்டே இருக்கேன் அப்படின்னு யாருக்கெல்லாம் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
மஞ்சரி அவர்களையும் சச்சனா அவர்களுக்கும் இவங்க இவர் பண்றது ராணவ் அவர்களுக்கும் ரயான் அவர்களையும் மேல தூக்கிட்டு போய் விட்டுருவாரு.
ம். ராணவியும் ராயனியும்.
நடுவுல அருண் வந்தா கூட ஆச்சரியப்படுறது இல்லை.
Okay, okay, okay.
ஏன்னா அவருடைய பாயிண்ட்ஸ்ல முன்னாடி எல்லாம் தெளிவு இருக்கும் முத்துக்குமரனுக்கு.
ம்.
அந்த தெளிவு இப்ப எங்கேயோ மிஸ் ஆகுதோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. அப்படிதான் இன்னைக்கு என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பக்கம் எல்லாரும் வந்து ஒரு கேம் ஆடுறாங்க. அதுல வந்து ஆஹ் ரயன் சாரி ராயனா ரயனா ஏதோ ஒரு முடிவுக்குவாங்க.
ராயன்.
ராயன் வந்து தனுஷ் சார் வந்துருவாரு.
ரயான்.
ரயான் தான் அவர் பேரு, சரியா?
ரயான். ம்.
ரயானும் ரயான் ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி வந்து போறாரு, அதுக்கு பின்னாடி ராணவ் போறாரு, அதுக்கு பின்னாடி ரயன் போறாரு. மூணு பேரும் கட்டி பிடிச்சி உருளும் போது ஆஹ் பிட்டுக்குள்ள ஆஹ் தனியா தான் விழுகுறாங்க. அதாவது தெரிஞ்சு பிட்டுக்குள்ள தள்ளல, பிட்டுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா விழுகுறாங்க. ஓகேவா? ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆகி பிட்டுக்குள்ள விழுகும் போது ஆஹ் ராணவ் வந்து பேசிக்கலி அந்த அந்த அதுக்கு முன்னாடியும் ராணவ் அவர்களுடைய கழுத்தை வந்து ரயான் வந்து பிடிக்கிறத மாதிரியும், ராணவ் அவர்கள் வந்து ஜெஃப்ரியோடைய உடம்பை டைட்டா மலைப்பாம்பு மாதிரி சுத்துற மாதிரியும், பட் வெறும் உடம்பை மட்டும் பிடிக்காம அந்த ஜெஃப்ரியோடைய பா டாலையும் பிடிச்ச மாதிரியும் ஒரு பிரச்சனை நடக்குது.
ம்.
இதுல சோக்கிங் பண்ற சீன்கள்லாம் நடக்குது. சோக்கிங்னா கழுத்தை நெரிப்பது போல, உடம்பை நெரிப்பது போல, it's again choking அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த வார்த்தை பொதுவா.
ஓகே. ம். ம்.
ஓகேவா? நம்மள மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுற மாதிரி செய்யும் அனைத்து விஷயங்களும். இந்த பக்கம் பார்த்தா மஞ்சரி அவர்களையும் ரயான் போய் பிடிச்சிருக்காரு.
ம்.
அதே கான்டெக்ட்ல ரயான் மேல ரெண்டு கேஸ், இப்ப
ம்.
ராணவ மேல ஒரு கேஸ் எழுதிக்கலாம்.
ம்.
கரெக்டா?
ம், ம், ம்.
ஓகேவா? இப்ப நான் எத்தனை கேஸ்?
ம்.
இப்ப Rayan vs Rayan, sorry Rayan vs Ranav தானே ஓடிச்சு நீங்க இப்ப ஃபுல் பஞ்சாயத்து ஃபுல் ப்ரொமோவே அப்படிதானே காட்டினாங்க.
ஆமா.
அப்படி போவோம்.
ஆமா, ஆமா.
அதுல கெஸ்ட் ரோல்ல நடிச்சவங்க தான் ஜாக்லினும் சவுண்டும். நம்ம அதுக்கு வருவோம்.
ஆமா. ம், ம்.
ஓகேவா? இப்ப ரயானுக்கு வந்து என்ன விஷயம்னா, ஜாக்லினுக்கும் சவுண்டையும் இருக்கணும், அந்த அந்த கோவா டீம்ல இருந்து ஒரு ஆள் வின் பண்ணணும்ன்றதுதான் அந்த முயற்சியில தான் ஜெஃப்ரியோ ரயானோ கடைசி வரைக்கும் போராடி போயிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
ஓகே. சோ இப்படி இருக்கும் பொசிஷன்ல ஜெஃப்ரி அவர்களை உள்ள போய் ஏதோ வச்சு சமாளிச்சிட்டாரு.
ம்.
ரயானும் எல்லாரையும் காப்பாற்றணுன்ற ஒரு முயற்சியில ரயான் வந்து தோக்குறாரு
ம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல.
ம்.
தோத்ததுக்கானாலதான் அந்த இதுக்கு வராரு, அந்த மெயின் விளையாட்டுக்கே வராரு, அந்த ஆடியன்ஸோடய சேர்ந்து விளையாடுற கண்டென்ட்டுக்கு வராரு பேசிக்கலி.
ம், ம்.
அதுல ரயான் கையில ஒண்ணுமே இல்லாதப்ப முத்துக்குமரன் ஏன் போய் ரயானை பிடிச்சாரு?
நான் புடிக்க கூடாதா? புடிக்கலாம், இதுவும் கேம் தானே.
இல்லைங்க, பிக் பாஸ் என்ன சொல்றாரு ரூல்ஸ்ல, யாருக்கிட்ட டால் இருந்தாலும் அவங்கள நீங்க பிடிக்கலாம்,
ம். ம்.
டாலை பிடிக்க கூடாது, அவங்கள தடுக்கலாம் அப்படின்ற.
ம். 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 ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் ஆடியன்ஸ் ஒரு எட்டு பேர் அந்த கதவை நெருக்கிட்டு இருக்காங்க, நான் ஓடி போய் இந்த எட்டு பேர் மேல விழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் செய்யக்கூடாதா?
ம்.
ரூல்ஸ் தானே அப்படின்னா ஒத்துப்பீங்களா? இது என் கேம் பிளேயர் அப்படின்னா ஒத்துப்பீங்களா? முத்துக்குமரனுக்கு மஞ்சரியை காப்பாற்றணும்னு அவர் நினைக்கிறது தான் பிரச்சனையாவே நான் பார்க்கிறேன். நான் ஒரு தனி பிளேயர், நான் ஒரு தனி பிளேயர்னு சொல்லிட்டு இருந்த முத்துக்குமரனுக்கு இப்ப குரூப் பிளேயரா பார்க்க முடியுது. மஞ்சரி முத்துக்குமரனை காப்பாத்தலையே, முத்துக்குமரன் வெளில போயிட்டாரு.
ம். ம்.
Sachana காப்பாத்த Sachana காப்பாத்தலையே முத்துக்குமரனை. முத்துக்குமரனுக்கு மட்டும் ஏன் இந்த விஷயங்கள்? பெண்கள் இரண்டு பேரை காப்பாற்றுவதால் மட்டும் தனக்கு ஓட்டு வரும் என்று நினைக்கிறாரா முத்துக்குமரன் அப்படின்ட்டு ஒரு கேள்விகள் வரும். இது இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ரயானா வந்து பேசிட்டு இருக்கும் போது முத்துக்குமரன் ஒரு எக்ஸ்பிளேஷன் வந்து கொண்டு கொடுக்குறாரு. நான் வந்து இதனால இதை செஞ்சேன், இதனால அதை செஞ்சேன், அதுக்காக இதை செஞ்சேன், அப்புறம் அவங்க வந்து ரயான் வந்து மஞ்சரியை ஒண்ணும் பண்ண மாட்டேன் என்கிட்ட வாக்கு கொடுத்ததுனால நான் வந்து ரயானை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு பேச்சு. முத்துக்குமரன் வந்து துக்காவா மாட்டார்.
ஒரு மழுப்பலான ஒரு மழுப்பலான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான்.
அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்ப ரயான் வந்து நீங்க அதெல்லாம் பண்ணல, நீ என்ன புடிச்சிருந்த, அவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நீ என்னை விட்ட, பொய் சொல்லாதன்ற போது ஏ இவன்ட்ட யாரு பேச அப்படின்னு போனது வந்து முத்துக்குமரன் எதிர்பார்க்காத நேரத்தில் ரயான் அவர்கள் கேட்ட கேள்வி முத்துக்குமரனுக்கு வாயடைக்க செய்துதான் நான் பார்க்கிறேன்.
ம், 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 ம். ஓகே. சோ இங்க வந்து ராண ம், ம்.
முத்து சொல்லுங்க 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 இல்ல சொல்லுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க சார். இல்ல சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சோ இந்த விஷயத்துல ரயான் வந்து முத்துக்குமரனை காலி பண்ணிட்டார். சோ முத்துக்குமரன் புழக்கப்பட்டார், அதுல எனக்கு மாத்து கருத்தே இல்லை.
Okay, okay.
Double ஸ்டாண்டர்டாவே தெரிஞ்சிச்சு நீங்க எனக்கு. ஏன்னா முத்துக்குமரன் மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கையும் இதுவும் வச்சு நான் இவ்வளவு இத்தனை வாரம் நான் முத்துக்குமரனுக்கு தான் ரூட் பண்ணியிருக்கேன்.
ம், ம். ம்.
நல்லா இருக்காரு, நல்லா பண்றாரு, நம்பர் ஒன் இடத்துக்கு இருக்கு. இன்னைக்கு சுச்சுவேஷன் வரும்போது அதே மாதிரி விஷாலுடைய கான்வர்சேஷன்ல இருந்த முத்துக்குமரனும் இதெல்லாமே நான் நான் வந்து ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது முத்துக்குமரனுடைய அந்த கேம் பிளே வந்து ரொம்ப மாறி போதும்.
ம்.
முத்துக்குமரனுக்கு அருணுக்கு தான் முத்துக்குமரன் ஒரு வன்மம் இருந்துச்சுன்றதை நம்மளால பார்க்க உணர முடிஞ்சாலும் பார்க்க முடிஞ்சாலும் முத்துக்குமரனுக்கும் இப்ப அந்த வீட்டுல எது நடந்தாலும் அருண், அருணுக்கு எது நடந்தாலும் முத்துக்குமரன்.
ம்.
அந்த வீட்டுல பேச காணாம போனா கூட அருண் முத்துக்குமரன் பேரை தான் சொல்லுவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு பிரச்சனை? சோ இந்த விஷயத்த நம்மளால உணர முடிஞ்சுச்சு இன்னைக்கு.
புரியுது, புரியுது.
அதே மாதிரி ஆஹ் ராணவ் வந்து ஆஹ் மூடிட்டு போவோம் ஏதோ ஒண்ணு சொல் சொல்லும் போது பிரச்சனையாகி ஜாக்லின் ரெஸ்பாண்ட் பண்ணும் போது ஜாக்லின் கிட்ட தான் சாரி கேட்கிறாரு.
ம், ம். ஆமா.
நல்லா வாட்ச் பண்ணுங்க. ராணவ் வந்து சாரி கேட்கறது யாருக்கிட்ட?
ஜாஸ்மின் கேட்டதான்.
சவுண்ட் எதுக்கு? உன் சாரியும் வேணாம் உன் பூரியும் வேணாம்னாங்க.
என் ஃப்ரெண்ட நீங்க அப்படி சொல்லுவீங்க, நாங்க சும்மா இருக்கணுமா? எனக்கு கிடைச்ச கேப்ல தானே நான் கடா வெட்ட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு
ஆஹ் செகண்ட் லைன் கரெக்ட். என்ன பெர்ஃபார்மன்ஸ்? ஏன் ஏன் சவுண்டு? உங்க சவுண்ட் இங்க தேவையில்லையே. சாரி உங்ககிட்டயே கேட்கலையே. ஜாக்லின் சொல்றதுல எனக்கு எந்த வித தவறான விஷயமாவும் தெரியல. நான் வந்து அடிச்சுட்டு உன்கிட்ட சாரி கேட்கவா, கன்னத்துல சப்புரு வச்சு சாரி கேட்கவான்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். ராணவ் தவறு செஞ்சு விட்டு சாரி கேட்கறத ராணவ் வந்து நிறைய இடத்துல பொழப்பா வச்சிருக்காரு. ஒரு ஆக்ஷனை எல்லாத்தையும் காட்டிட்டு அக்ரெசிவா ஃபுல்லா காட்டிட்டு கடைசி நேரத்துல வந்து சாரி அப்படின்னு அந்த விஷயத்தை சப்சைட் பண்றதுக்கு அவர் ஒரு ஆயுதமா இன்னோசென்ட்டா யூஸ் பண்றாரு.
ம். ம்.
இது எப்படி வெளில போயிருக்குன்ற ஒரு டவுட் அவருக்கு வரும்போது, ஒரு பயம் வரும்போது, பதற்றம் வரும்போது டப்புன்னு இந்த பக்கம் எகிரி குதிச்சு மாறிடுறாரு. கரெக்டா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் நீங்க ஒண்ணு உணர முடியும். அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு விஷால் விஷால் கிட்ட போய் ஐடியா கேட்கிற மொமெண்டா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? See, most most of the aggressive பிளேவா நான் ரயானா தான் சொல்லுவேன்.
ரயானா. ஓகே.
ஆனா ராணவுடைய கண்ட்ரோல் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 தவறா இருக்கும்.
ம், ம், ம்.
அண்ட் இதை கெத்துன்னு ராணவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றான்.
கெத்துன்னு.
ஆமா.
Okay, okay.
So இதெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனையா போயிட்டு இருக்கும் போது டப்புன்னு பார்த்தா மஞ்சரி வந்து நான் ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டேன், நான் பெண்கள் என்று பார்க்க பார்க்காமலாம் நீங்க ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஒரு பக்கம்.
ம்.
ஆனா சிவகுமார் வந்து அந்த லாஸ்ட் ஆடும்போது சிவகுமார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மூச்சு விடாம கஷ்டப்படும் போது நான் தான் மஞ்சரிட்டு போய் அது ஓகேமா அப்படின்னு கேட்டேன், ஆனா அவங்க அதை எனக்கு திருப்பி செய்யும் போது கேட்கல அப்படின்னு ஒரு பர்ஸ்ட் ஆகிறார். இதை நீங்க மஞ்சரி மேல மஞ்சரி நிறைய வாட்டி சாரி கேட்டு கூட சிவகுமார் வந்து காம்ப்ரமைஸ் ஆகல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சிவகுமார் அவர்கள் வந்து மஞ்சரியோடைய விஷயத்தினால மட்டும்தான் அவ்வளவு அவுட் பர்ஸ்ட் ஆயிருக்காங்க நீங்க பாக்குறீங்களா? இல்ல சிவகுமார் இவ்வளவு நாளா பைலப் பண்ணி பைலப் பண்ணி பைலப் பண்ணி எல்லாரும் அவரை ஓரங்கட்டி, எல்லாரும் அவரை காயப்படுத்தி, எல்லாரும் அவரை வந்து ஒரு மாதிரி மனதளவுல புண்படுத்தினதுனால இன்னைக்கு மொத்தமா சேர்த்து வெடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க ரெண்டாவது இப்போ ஒண்ணு கேட்டீங்க பாத்தீங்களா, இத்தனை நாள் அவருக்குள்ள இருந்த மொத்தமும் சேர்த்து வச்சு இன்னைக்கு வெடிச்சிருக்கு அப்படின்றது. அதுதான் இன்னைக்கு நான் ஒரு கேள்வியாவே எடுத்து வச்சிருக்கேன், என்னோட பாயிண்ட்ஸ்ல வந்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். வெடித்தாரா சிவகுமார் அப்படின்னு உங்ககிட்ட கேட்கலான்னு. சோ அதுதான் என்னுடைய ஒரு ஸ்டாண்டா இருக்கும்.
சோ பேசிக்கலி பாத்தீங்கன்னா அதுதான் ஆக்சுவல் உண்மை.
ம்.
மஞ்சரி அங்க மேட்டரே கிடையாது. அதாவது ஒரு ஒருத்தனை நீ ஒரு கேமுக்காக காயப்படுத்துற, ஆனா காயப்படுத்துனதுக்கு அப்புறம் நீ கொஞ்சம் ஓகேவா எமோஷனலா கேட்கறதுக்கு கூட ஒரு மனிதாபிமானம் உங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. அப்படி என்னடா நீங்க எல்லாம் கேம் ஆடுறீங்க, இதுதான் உங்களுடைய கேமா அப்படின்றது சிவகுமாருடைய ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
ஸ்ட்ராட்டஜின்றத சாரி ஸ்டாண்டு.
டன்.
ஓகேவா? இப்ப இது மத்தவங்க எல்லாம் எப்படி என்ன ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, சர்வைவல் ஆஃப் the fittest தான் பிக் பாஸ் அப்படின்னு ஒரு பெரிய கண்டஸ்டன்ட் குரூப் நினைக்கிறேன்.
ம். ம், ம்.
பட் எப்படிப்பட்ட ஒரு சர்வைவல் இருக்குல்ல,
ஆமா.
அந்த சர்வைவல்ல ஒரு நேர்மை இல்லைன்னா, எத்திக்கல் இல்லைன்னா அது ஒரு பக்கம். எத்திக்கல் இல்லைன்னா என்ன, சர்வை ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கணும், கொண்டுதான் ஆகணும், அதுதான் இந்த கேமுடைய யுக்தி அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம். இதுல நீங்க எந்த பக்கம் நிக்க போறீங்கன்னு நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அது எல்லாமே நம்மளுடைய கேரக்டர் காட்டுது, அவ்வளவுதான்.
ம்.
எப்படி சாஸ்திரா எஞ்சி போனதுக்கு அப்புறம் இதுதான் இவங்க அப்படின்னு தீபக் சொன்னாரோ அத போல இந்த இந்த அத்தனை பேரை நம்ம ஜட்ஜ் பண்றோம்ல நிறைய விஷயமா, அத்தனை விஷயமுமே நம்மளுடைய கேரக்டர் தான் குறிக்குது.
ஆமா. ஆமா. ம். Okay, okay, okay. Okay.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு தவறான ஆளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நாமும் தவறான ஆள் தான்.
So இன்னும் ம், ம், ம்.
நம்மளுக்கு அந்த ஆளு பிடிக்கும்ன்றதுக்காக தவறான வழியா நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது.
ம்.
அதுதான் இப்ப இப்ப எனக்கு பிரச்சனையா இருக்கு.
Okay, okay.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதை முத்துக்குமாரனே வெளில வந்து இந்த வீடியோ பார்த்தா கூட என்ன தவறா நினைக்க மாட்டார்.
புரியுது.
ஏன்னா முத்துக்குமரன் என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
ம், ம், ம். ஓகே.
ஏன்னா உள்ள போறதுக்கு முன்னாடி நாங்க பேசியிருக்கோம்.
ம், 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 ம். ஓகே.
அவர் தெளிவா சொல்றேன், அண்ணன் நீங்க எனக்காக பேச மாட்டீங்கன்னு நல்லா தெரியும், நான் நான் ஏதாவது நல்லது செஞ்சா நீங்க என்னை பத்தி பேசுங்க, நான் தவறு செஞ்சாலும் உங்க உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க கரெக்டா பேசுவீங்கன்ட்டு எனக்கு அதுல எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் போனாங்க.
சரி, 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 சரி. சூப்பர். இப்போ சிவகுமார் வந்துட்டு ஆக்ரோஷமா பேசுறாரு இல்லையா?
சொல்லுங்க.
பேசும்போது எல்லாரும் அவரை வந்து காம் டவுன் பண்ணணும்னு நினைக்கல. ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாலு பேர் வந்தாங்க, வந்துட்டு விடுங்க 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 அப்படின்னு சொன்னாங்க. பட் மத்தவங்க யாருமே வந்து ஆடியன்ஸா தான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ ஒரு மனுஷன் வந்து என்னைக்குமே பேசாத ஒரு மனுஷன் திடீர்னு பொங்கி அவுட் பர்ஸ்ட் ஆகும் போது அப்ப அவர் ஏதோ ஒண்ணு பயங்கரமா கோ த்ரூ பண்ணிருக்காரு அப்படின்றது தானே அர்த்தம். சோ அந்த ஒரு பேசிக் ம்.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இது எதுவுமே நம்ம நேற்று கூட யோசிக்கலையே. நேற்று அவர் அந்த அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லும் போது கூட அவர் கோத்ரூ பண்ணியிருக்காரு, அதனாலதான் அதை பண்றாருன்னு நம்ம யோசிக்க சிரிச்சோம்.
ஆமா, நேத்திக்கு தான் ஆக்சுவலா வந்து ஆ.
நிறைய பேர் சோசியல் மீடியால சிரிச்சோம்.
ஆமா.
ஆமா. போயிட்டு இருந்தாங்க.
ஆஹ் நான் மட்டும் அப்படி சொன்னேன், எனக்கு அவரை பர்சனலா தெரியும் நான் அப்படி சொன்னேன். பட் நம்மளுக்கு தெரியவே இல்லைன்னாலும் ஒருத்தருடைய வலியில ஒருத்தர் துடிக்கும் போது, வலியில ஒருத்தர் கத்தும் போது அங்க சிரிக்கிறது வந்து ஒரு கேவலமான செயல். அது வந்து எக்ஸாக்டா சொல்லணும்னா ஸ்பைடர் படத்துல எஸ் ஜே சூர்யா பண்ற வேலை.
ஓகே.
அவர் இன்னைக்கு கத்துனது வலியில கத்துனார். ஆனா அது அங்க உட்கார்ந்து நிறைய பேர் பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டு வகையான ஒரு தாட் ப்ராசஸ். நானும் இதை செஞ்சிருக்கேன், இப்ப நம்ம வாண்டடா போய் அவர்கிட்ட பேசினா அவர் டென்ஷன் ஆயிடுவாரோ அப்படின்னு ஒரு பேக் ஷீட் எடுத்த தீபக்கை பார்க்க முடியுச்சு. இந்த மனுஷன் இவ்வளவு கோபமா பேசுறது நம்ம பக்கமோ நம்மளாலதானா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு தீபக் அவர்களுக்கு.
ஆமா. ம். ம்.
மஞ்சரிக்கு நான் எனக்கு தெரியாதுங்க உங்களுக்கு பண்ணதே அப்படின்றது மஞ்சரியோட ஸ்டாண்ட். பட் மஞ்சரி நிறைய வாட்டி ஜென்யூனாவும் சாரி கேட்டாங்க. மஞ்சரிக்கு புரியல. நான் மஞ்சரியை இதுல பெரிய குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ஸ்போர்ட்டிவா எடுத்த மாதிரி அவங்க ஆப்போசிட்ல இருக்கணும் ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்கன்னு அவங்க நினைச்சது மட்டும்தான் அவங்க தப்பு
ஓகே. எஸ், எஸ்.
இந்த விஷயத்துல. இந்த விஷயத்துல மட்டும் மஞ்சரி ஓகேவா?
ம், ம்.
ஆனா சிவகுமார் அவர்கள் மஞ்சரிக்காக மட்டும் இதை நடந்து பண்ணல. ஏன்னா மஞ்சரிக்கும் பவித்ராக்கும் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது அவங்களோட டிஸ்கஷன்ல இவர் சிவகுமார் உள்ள வராருன்னா அவருக்கு கடந்த ரெண்டு நாளாவே இந்த எவிக்ஷன்ல வெளில போயிடுவோன்ற பயம் அதிகரிச்சிருச்சு. ஐயோ நம்ம கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு சினிமா பக்கம் போயே, நம்மளுக்கு ஒரு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு, இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையா, இந்த இடத்துலயும் அவ நம்மளால வந்து இருக்க முடியாம போயிட போதுன்ற அந்த பதட்டம் பயம் தான் அவரை இன்னைக்கு கத்த வச்சுச்சு. கத்தனாதான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியும், கத்தனாதான் நம்மளுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க, நாமளும் கண்டென்ட் பண்றோன்ற மாதிரி செஞ்சாதான் நம்மளுக்கு ஓட்டு விழுன்ற தாட் ப்ராசஸ்ல கூட சிவகுமார் இது செஞ்சிருக்கலாம்னு எனக்கு தோணுது. பட் அதற்காக தான் செஞ்சாங்கன்னா நான் சொல்ல முடியாது. இது வந்து என்னோட இன்ட்யூஷன் மட்டும்தான், அது ஃபேக்ட் கிடையாது.
Understood, understood.
ஏன்னா ராணுவ அந்த அதே மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டா ராணுவுக்கு அதிக ஓட்டுகள் வந்துச்சு, ராணுவுக்கு கிளாஸ் வந்துச்சு, ராணுவுக்கு நிறைய பேரை பிடிச்சு. சோ அமைதியா இருந்த சிவகுமாரும் நாம கத்தனாதான் வீட்டுல இருக்க முடியுமோன்ற ஆயுதத்தை கையில எடுத்துக்கிட்டாரோன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, okay, okay. So இந்த விஷயத்த நீங்க இப்படி பாக்குறீங்க.
ஆமா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல நான் உங்ககிட்ட கேக்குறேன். பார்த்தது இல்ல, பொதுவா நான் பார்த்தது வந்து அதான் இத்தனை நாள் அவருக்குள்ள இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து வெடிச்சிருக்கு.
இல்ல நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
So something is going through அப்படின்றது மட்டும் தான் எனக்கு நான் பார்த்த போது தெரிஞ்சது.
மென்டலி இப்ப இதை ஒரு காரணமா வச்சு சிவகுமார உள்ளே வச்சுக்கோங்க பாவங்க பயப்படுற அப்படின்னு நான் சொல்ல
புரியுது.
அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா கேமுக்கு என்ன வேணுமோ அது நம்மளுக்கு வேணும். அது சிவகுமார் இருந்து வரல
ம், ம்.
அஸ் ஆடியன்ஸா, அஸ் அ ஜெனரல் ஆடியன்ஸா. ஆனா நம்மளுக்கு பிரச்சனைனா சிவகுமார் கிட்ட இருந்து மட்டும்தான் வரலையா அப்படின்ற கேள்விதான் நம்மளுக்கு வரணும்.
Okay, okay.
அதாவது ரெண்டு வாரம் மூணு வாரம் முன்னாடி வந்த சிவகுமார் ஒண்ணும் செய்யலன்னு நம்ம சொல்றோமே, எட்டு வாரம் வீட்டுக்குள்ள இருக்கிற சத்யாவோ எட்டு வாரம் வீட்டுக்குள்ள ரஞ்சித்தோ ஒண்ணும் பண்ணல ஏன் தோண மாட்டேங்குது? ஒரு டால் கேம் தோத்தோடனே ரஞ்சித்தோடைய சுய முகத்தை பாத்தீங்களா? என்ன உள்ள போட மாட்டீங்களா, என்ன அப்படி பண்ண விட மாட்டீங்களா, என்ன இப்படி பண்ண விடுறீங்களா, உங்களை பாத்துக்கிறேன்டா அப்படின்னு கோவம் வருது அவருக்கு. அதை கூட அவர் டிகிரி கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணி விடுறாரு. ஏன் ஏன் எல்லாருமே அவருக்கு வழி விட்டுருணுமா? அந்த வீட்டுல சீனியர் ஆர்டிஸ்ட்ன்றதுனால எல்லாமே அவருக்கு சாதகமா அங்க நடக்கணுமா?
Okay.
கரெக்டா இல்லையா?
Yeah, yeah.
ஒரு நியாயம் இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும், இருக்கணும். நிச்சயமா இருக்கணும்.
ஒரு காலேஜ்ல படிக்கிறீங்க, ஆ ஒரு செமஸ்டர் ஆறு மாசம், நாலு மாசம் ஒருத்தர் செமஸ்டர்ல படிச்சுக்கிட்டே இருக்கான்.
ம். ம்.
அஞ்சாவது மாசத்துல ஒருத்தர் வந்து டிரான்ஸ்பர் ஆகி இங்க வராது, அவன் படிக்காம வந்து புதுசா படிக்கிறான்.
ம்.
புரியுதா?
புரியுது, புரியுது.
அவனும் ஃபெயில் ஆகுறான். நாலாவது நாலு நாலு மாசம் இருக்கணும் ஃபெயில் ஆகுறான். நம்ம ரெண்டு பேரும் ஃபெயில் தான் சொல்லுவோம். ஆனா யாரை நம்ம வந்து இவ வேஸ்ட், யாரை விட யாரு பெட்டர்னு சொல்லுவோம்.
எப்பயுமே அந்த நியூபீஸ வந்து கொஞ்சம் குறைச்சு தான் பேசுவாங்க எல்லாருமே. ஃப்ரெஷர்ஸ் அப்படிங்கும்போது.
அதுதான் சிவ அதுதான் சிவகுமாருக்கு நடக்கும். அந்த வீட்டுல இப்ப நாலு பேர் வந்தாங்க தெரியுமா?
ஆமா.
அந்த நாலு பேர் தான் லைட்டா மனுஷ தன்மையோட இருக்காங்க அப்படின்னு நான் உணர்றேன்.
வைல்டு கார்டு
சிவகுமார் அழுகும் போது ஒரு ஒரு கன்சோல் பண்ண ஒரு நாலு பேர் வந்தாங்கல்ல, அவங்கள மட்டும் நான் சொல்றேன்.
ஆமா, நாலு பேர் வந்தாங்க. ஆமாமா.
தர்ஷிகா வரல, வாட்ச் பண்ணீங்களா?
ஆமா, தர்ஷிகா, விஷால் கூட வரல. அவங்கலாம் உட்கார்ந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
அண்ணே நீங்க அண்ணனுங்க, உங்களை அப்படி பண்ணும்போது என்னால பொங்குறனே அப்படின்னு தர்ஷிகா. ஆளக்கானா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.